Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. இந்த வீடியோல என்ன விஷயம்னு கேட்டீங்கன்னா, ஒரு படத்தோட வந்து இசை வெளியீட்டு விழாவை பார்க்க போறோம். இதோ வீடியோ உங்களுக்காக.
எனக்கு அந்த ஞாபகம் வந்துச்சு. அந்த அபூர்வ சகோதரர்கள் ஞாபகம். இந்த மூணு பேர் ஒருத்தவங்க ஒருத்தர் ஏறாம பாருங்க, அதை பார்க்கும்போது அது ஞாபகம் வந்துச்சு. அதே மாதிரி மாயன் குடும்பத்தார் நம்ம ரவி மரியாளும் நடிச்சிருக்காரு. அதெல்லாம் மக்கள் பார்க்கணும். ஃபஸ்ட்டு உறவுகள் வந்து வளர்க்கணும், பாசத்தோட இருக்கணும்னா இந்த மாதிரி படத்தை மாட்டி அப்போ பார்த்துக்கணும். சும்மா ஆக்ஷன் படம் சண்டை படமும் பார்த்துக்கிட்டு உள்ள உறவும் போயிடுது. நான் படம் பண்ணும்போது திருப்பாச்சியாக இருக்கட்டும் சிவகாசியாக இருக்கட்டும் வரிசையாக சொன்னாங்க, அண்ணன் தங்கச்சியா அம்மா பையன். நான் படம் பண்ணும்போது இந்த ஆக்ஷன் பார்க்கு மற்ற சாங்ஸு காமெடி சீன்ஸு இதெல்லாம் எடுக்கும்போது நான் இங்கே டைரக்டராக இருப்பேன். ஆனால் அண்ணன் தங்கச்சி அந்த சென்டிமெண்ட் சீன் எடுக்கும்போது நான் அண்ணனாக மாறிடுவேன். அதே மாதிரி அம்மா பையன் சீன் எடுக்கும்போது அந்த சென்டிமெண்ட் சீன் எடுக்கும்போது அங்கே நான் டைரக்டராக இருக்க மாட்டேன், அங்கே நான் மகனாக மாறிடுவேன். அக்கா தம்பி சென்டிமெண்ட் எடுக்கும்போது மற்ற சீன்லாம் இப்போ ஊருக்குள்ள போகிறலாம் அப்படி சட்டை பிடிச்சி இப்படி அடிக்கணுமோ எல்லாம் சொல்லி கொடுப்போம். ஆனால் அக்கா தம்பிங்கும்போது நான் தம்பியாக மாறிடுவேன். அது மாறினா தான் அந்த படம் சிறப்பாக அமையும். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம நாகராஜ் கபீர் அவர்கள், நானாவது மொத்த படத்தில் ஒரு இருபது பர்சன்ட் தான் ஒரு அண்ணனா தம்பியா மகனாக மாறி இருப்பேன். இருந்தாலும் மொத்த படம் மாறிருக்கான். மொத்த படம் டேரக்டர் இல்லை, மொத்த படமும் உறவே மாறிட்டான். அந்த மாதிரி இயக்கத்தை நம்ம நம்ம கொண்டாடணும். இன்றைக்கி கிராமங்களில் நம்ம கிராமத்தை பெருசாக பெருசாக பேசுகிறோம், கிராம உறவுகள் பெருசாக பேசுகிறோம். அது இன்றைக்கி எந்த அளவுக்கு இந்த உறவுகளை விரிசல், உறவுகளை பிரிவு, அங்கே எப்படி தனிமை ஏற்பட்டிருக்கு. முன்னெல்லாம் கிராமங்களில் ஒரு வீட்டில் கல்யாணம் அப்படின்னு முடிவாகிட்டா வெள்ளிக்கிழமை கல்யாணம்னா செவ்வாய்க்கிழமையே அந்த வீட்டில் இருபது பேர் கூடிடுவாங்க. அதுக்கு கல்யாணத்துக்கு முத நாள் நாற்பது பேர் இருப்பாங்க. சித்தப்பா சித்தி அந்த பசங்க இந்த பசங்க ரொம்ப அத்தனை வேலை பார்க்குங்க, ஒவ்வொன்று வேலை பார்க்குங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பத்து மணிக்கு கல்யாணம்னா வெள்ளிக்கிழமை ஒம்பது மணி தான் வரான் வீட்டுக்கு சொந்தக்காரன். உண்மை இல்லையா? நான் பார்க்குறேன், நான் கிராமத்தான் தான் வழிவிட பார்க்குறேன். அப்போ கல்யாணத்துக்கு வந்து முடிஞ்ச என்ன பண்ணுறான், அப்போ கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமும் ரெண்டு மூணு நாள் இருப்பாங்க வீட்டில் சொந்தங்கள், இருபது பேர் இருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போகிறாங்க. கல்யாணத்துக்கு மறுநாள் முப்பது பேர் இருப்பான், அதுக்கு அடுத்த நாள் இருபது பேர் இருப்பான், அதுக்கு அடுத்த நாள் பத்து பேர் இருப்பான். ஒரு வாரம் கழிச்சு தான் இந்த குடும்பம் மட்டும் என்ன குடும்பம் அவங்க மட்டும் இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு கல்யாணம் முடிஞ்சுன்னா என்ன பண்ணுறாங்க, எப்படா சாப்பிட்டு மொய்யடிட்டு ஓடும் ஓடுங்கிறான், பந்திக்கு பந்திக்கு ரெடியாகிறான். கல்யாணத்துக்கு மறுநாள் அந்த அப்பா அம்மா மாப்பிள்ளை பொண்ணு அவங்க அண்ணன் தம்பி கூட இருந்தால் அந்த குடும்பம் மட்டும் தான் வீட்டில் இருக்குது, வேறு உறவு எதுவுமே இல்லை. உண்மையா இல்லையா? எல்லாம் இங்கே கிராமத்தில் இருக்கிறவங்க தான். இதாக பரவாயில்லைங்க. ஒரு வீட்டில் திடீர்னு சாவு விழுந்துடும், அது திரும்பி விழுகிறது தானே, திரும்பி சாவு சேர்த்துருவாங்க. சாவு விழுந்த உடனே வந்துடும், உறவுலாம் வந்துடும், கூடும், சாவு எடுத்து அடக்கம் பண்ணிடுவாங்க. மறுநாள் அந்த சாவு வீட்டில் மறுநாள் ஒரு பதினஞ்சு இருபது வரை இருப்பாங்க. ஏன்னா பையனை பறி கொடுத்தவனோ அப்பனை பறி கொடுத்தவங்களோ பொண்டாட்டி பறி கொடுத்தவங்களோ அந்த குடும்பம் காப்பி தண்ணி சாப்பிடாது. அப்போ இந்த இந்த சொந்தம் தான் காப்பி போட்டு அக்கா காப்பி கொடுக்கா, ஐயா கொஞ்சம் ரெண்டு ஒரு இட்லி சாப்பிடியா, ஆத்தா கொஞ்சம் தண்ணி குடியா, குடித்தா கெஞ்சி கெஞ்சி அவங்க சாப்பிட மனசு இருக்காது. இவங்க வற்புறுத்தி வற்புறுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு அரை இட்லியோ ஒரு இட்லியோ சாப்பிட வைப்பாங்க. இன்னைக்கு ஒரு வீட்டில் ஆள் இறந்துட்டா வர்றாங்க கூடுறாங்க, அடக்கம் பண்ணிட்டு அப்படியே போயிடுறாங்க. மறுநாள் அந்த குடும்பத்தில் அந்த குடும்பம் மட்டும் இருக்கு, ஒரு காப்பி போட்டு கொடுக்குறதுக்கு ஆள் இல்லை. யாரு? ஒரு பையனை பறி கொடுத்த அம்மாவை காப்பி போட்டு குடிக்குமா? அப்பாவை பறி கொடுத்த மகளை பொண்டாட்டியை அவங்கள காப்பி போட்டு சாப்பிடுவாங்களா? இது தாங்க உறவு, இதுக்கு தான் உறவு. அந்த உறவு எங்கே போச்சு? எங்கே போச்சு? பசியோடு இருக்கும்போது ஆறுதலா அரவணைப்பா நாலு வகை சோறு கொடுக்குற அந்த உறவு போச்சுங்க, போச்சு. இந்த மாதிரி படங்கள் சொல்கிறேன், veerayi makkal மாதிரி படங்கள் வர வந்தால் தான் அந்த ஊரோட அருமை தெரியும், பாசத்தின் பெருமை தெரியும். எல்லாத்தையும் தொலைச்சி நிற்கிறோம், ஓடுறோம் ஓடுறோம் சம்பாதிக்கிறோம் ஓடுறோம் சம்பாதிக்கிறோம் ஓடுறோம், கடைசி என்ன, கடைசி எங்கே நிற்க போகிறோம்? ஒன்றுமே லைஃப். உறவுகளோடு அதை அரவணைச்சு நல்லது கெட்டதுக்கு கூட இருந்து அது ஆதரவு இருந்தால் தான் அது உறவு, இல்லைன்னா அது பேர் உறவே இல்லை. அதுக்கு என்ன பேர் சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. இன்னொன்று ஒரு மிகப்பெரிய ஆபத்தான விஷயம், ஏன்னா இந்த மேடை உறவுகளை பற்றி சொல்கிற மேடை, இங்கே தான் சில விஷயங்களை மனசு விட்டு பேச முடியும். ஒரே விஷயம் சொல்லிடுறேன். இன்றைக்கி நிறைய குடும்பங்களில் மிகப்பெரிய ஆபத்து என்னென்னா, நிறைய குடும்பங்களில் ஒரு பிள்ளை தான் இருக்குது. ஒரு பிள்ளை போதும் மனநிலை கொண்டோம், ரெண்டாவது பிள்ளை வேணாம், பெண் பிள்ளையா பொம்பளை பிள்ளை இருந்தாலும் ஒன்று போதுன்றோம், ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் ஒன்று போதுன்றோம். இங்கே எங்கே ஆபத்துனா, இப்போ ஒரு அப்பா அம்மா அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுது. இப்போ அப்பா அம்மா இறந்துருவாங்களா? இறந்ததுக்கப்புறம் அந்த அப்பா அம்மாவுக்கு அந்த பொண்ணுக்கும் இன்னொரு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குதுல்ல, அந்த குழந்தை அனாதை குழந்தை. ஏன் சொல்றேன்னா, அந்த குழந்தை யாரை சித்தி என்று சொல்லும், அந்த குழந்தை யாரை சித்தப்பா என்று சொல்லும், அந்த குழந்தை யாரை அத்தை என்று சொல்லும், அந்த குழந்தை யாரு மாமா என்று சொல்லும், அந்த குழந்தை யாரை பெரியம்மான்னு சொல்லும். சொல்லுங்க அப்பா, யாரை சொல்லும்? அப்பா அம்மாங்கிற உறவை தவிர அதுக்கு வேறு தெரியாது. அனாதை குழந்தை. அப்பா அம்மாங்கிறது நம்ம ரத்த பலி, ரத்தத்தின் பிரிவு, அது உறவு உள்ளது, அது ரத்தத்தின் ஒரு பகுதி தான் நமக்கு. அப்பா அம்மா அவங்களோட அந்த அப்பா அம்மாவோட ரத்தத்தின் பகுதி தான் நம்ம. ஒரு குழந்தைக்கு உறவு சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமா, பெரியப்பா, பெரியம்மா, இதுதாங்க உறவு. இந்த உறவு இல்லாமல் இருக்கிற குழந்தை அனாதை குழந்தை. அதனால தயவு செய்து நம்ம வந்து ஒரு குழந்தை போதும் அப்படின்னு நிற்கிறது நம்ம. ஆனால் ஒரு நம்ம நாம் நம்முடைய குழந்தை அனாதையாக்கி சொல்லிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். ஒரு குழந்தை கூட பெற்றுக்கணும், அப்போ தான் அடுத்து உறவுகள் வரும். இருக்க உறவுகளே போட மாட்டேங்கிறான். நீங்கள் அனாதை விட்டு போயிட்டீங்கன்னா அதுக்கு நாளைக்கு என்ன உறவு இருக்கும்? சிக்கனத்துக்காக இன்றைக்கி ஸ்கூல் ஃபீஸ் அதிகமாக போச்சு, இந்த ஃபீஸ் அதிகமாக போச்சு, இருக்க குழந்தைய படிக்க வைக்க முடியல, அதுக்காக ஒரு குழந்தை அனாதை ஆக்கிடுவீங்களா? நம்ம குழந்தைய அனாதை ஆக்கணும்னா ரெண்டு குழந்தையாவது பெற்றுக்கணும். இது இன்றைக்கி தெரியாது, இன்றைக்கி வந்து தெரியாது, பெரிய ஆப் ஆபத்து இருக்குது. நம்முடைய ச சந்ததியெல்லாம் பின்னாடி அனாதையாகி போயிடும், பெற்றுக்குவோம். இது ஏன்னா ஒரு உறவுகளை பற்றி சொல்கிற படங்கிறதுனால உறவு உறவுகளுடைய அருமை நம்ம சொல்லி ஆகணும். இப்போ சொல்கிறாங்க சின்ன படம் பெரிய படம். இங்கே வந்து சின்ன படம் பெரிய படமே இல்லை சார். வெற்றி அடைந்த படம், வெற்றி அடையாத படம், அதான் ரெண்டு தான். மக்களுக்கு பிடித்த படம், மக்கள் நிராகரித்த படம், அவ்வளோதான். என்ன சின்ன படம் பெரிய படம்? ஒரு ஊரில் பெரிய மனுஷன் இருப்பான், ஒருத்தர் ஒன்றும் பண்ண மாட்டான், ஒரு டீயாக கொடுக்க மாட்டான். ஆனால் அது ஊரில் ரொம்ப ஏழ்மையாக ஒருத்தர் இருப்பான், அவன் வீட்டுக்கு வந்து யாருக்கா சாப்பாடு போடுவான். இல்லை யாருக்கு பெரிய ஆள் அவன் தான். எந்த பெரிய படமாக வந்து அது மக்களுக்கு பிடிக்கலைன்னா அது வேலைக்கு ஆகாது. சின்ன படமாக இருந்து மக்களுக்கு பிடிந்தா அது பெரிய படம். ஆனால் மக்களுக்கு பிடிச்ச படமாக இருக்கணும். இன்னொன்று, மக்கள் வந்து இந்த மாதிரி படத்துக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணால் தான் அது தமிழ் திரையுலகுக்கு மட்டும் இல்லை, இந்த நாட்டுக்கே நல்லது. இந்த வீராய் படத்தை அந்த மீடியாக்கள் ஒன்றே ஒன்று எப்படின்னா, ஒரு படம் சரியாக ஓடலை, ஃபெயிலியராக போச்சுன்னா இன்றைக்கி ஆளாக வரிஞ்சு கட்டிக்கிட்டு காரி துப்புறாங்க, கேலி கிண்டல் நையாண்டி. அப்போ ஒரு படம் தோல்வி அடையும் போது அதுக்கு கொடுக்குற அது அதை அதை அவமானப்படுத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தை ஒரு படம் வெற்றி அடையும் போது ஏன் கொடுக்க மாட்டேங்கிறோம்?
அதையும் பண்ணுங்க, அதான் கரெக்ட். நீங்கள் ஓடா படத்துக்கு இவ்வளோ பண்ணும்போது அதே ஆர்வத்தையும் அதே அந்த வேகத்தையும் நல்ல படத்தை நீங்கள் கொண்டு அதே மாதிரி எல்லாரும் சேர்ந்து கொண்டாடினீங்கன்னா அதாங்க ஆரோக்கிய சினிமாவுக்கு. தயவு ஒரு சின்ன படம் நல்லா ஓடுச்சுன்னா அதுக்கு தூக்கி கொண்டாடுங்க. மீடியாக்கள் வந்து ஒரு சரியான விமர்சனமாக இருக்குது. நான் சொல்கிறேன், இந்த இடையில இந்த க கமெண்ட்ஸு அவங்க ஒரு ரோல் பண்ணுறது இதெல்லாம் நிறையா பண்ணிக்கிறாங்க. இந்த மாதிரி படங்கள் வரும்போது அவங்க கொண்டாடுவோம், அதை தூக்கி நிறுத்துவோம். அதை தூக்கி நிறுத்தும்போது நம்ம திரையுலகுக்கே நல்ல விஷயமா நடக்கும், சமுதாயத்துக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என்ன நேயர்களே, இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழாவை பார்த்தீங்களா? இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்ட kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண வச்சு, லைக் பண்ண வச்சு, கமெண்ட் பண்ண வச்சு, அவங்கள வந்து சேனலை பத்தி தெளிவா சொல்லுங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு இசை வெளியீட்டு விழா, சினிமா விமர்சனம், சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.